இதுலயும் வந்து உங்களுக்கு YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கு. இதுலயும் நீங்க மொபைல் கனெக்ட் பண்ணலாம், மொபைலோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலாம், பென்ட்ரைவ் பண்ணலாம், எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. I P S panel four K display ஓகேங்களா? நம்மள்ட்ட இதெல்லாம் வந்து எல்ஜியோட மாடல்ஸ், எல்ஜியோட ஓஎஸ் பண்ணிக்கலாம், மொபைலோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலாம். I P S panel four K display இது தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும். வெறும்
ஹாய் மக்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து திருப்பூர்லங்க Mahalakshmi Enterprises வந்துருக்காங்க.
Mahalakshmi Enterprises வந்து நம்ம திருப்பூர், திருப்பூர்ல வந்து Avinashi road, Bangla stop, Angel hotel பக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க நம்ம கடை.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கு.
ஆமா, ஆனா நம்ம ஒரு ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏழு வருஷமா பண்றீங்க.
ஆமா, ஏழு ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஹோல்சேல் பிரைஸ் கொடுத்துருக்கீங்க. சூப்பர். என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆச்சுங்களா? நம்மள வந்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓகே,
இருபத்தி நாலு இன்ச்சஸ்ல இருந்து நம்மள்ட்ட ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வரைக்கும் நம்மள்ட்ட இருக்கு.
எல்லா சைஸுமே இருக்கு, குவாலிட்டியாக இருக்கும்.
எல்லா சைஸும் இருக்கு, தரமா இருக்கும் நம்மள்ட்ட.
Super super.
I P S panel four K display நம்மளுக்கு ஒன் இயர் வாரண்டி தரோம்.
கேரண்டியில் என்ன மாதிரி தரீங்க?
ஒன் Year ஃபுல்லா வாரண்டி கொடுக்குறோம் நம்ம.
Okay okay. All over Tamil Nadu cash on டெலிவரிங்க?
All over Tamil Nadu இல்லைங்க, மொத்தம் அஞ்சு ஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அஞ்சு ஸ்டேட் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா, மொத்தம் ஆறு ஸ்டேட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா மாதிரி.
ஆல் ஓவர் இந்தியா மாதிரி சவுத் மாத்திரம் பண்ணிட்டு இருக்கேன்.
சவுத்து மட்டும், சவுத் இந்தியா ஃபுல்லாக.
சவுத் மாத்திரம் நம்மளது வந்து சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, பிளஸ் கொரியர் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஓகே ஓகே,
நம்ம வந்து ஒரு ரூபாய் யார்ட்டும் முன்பணம் வாங்குறது இல்லை.
வாங்குறது.
அவங்க புக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அவங்க அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அவங்க வீட்டுல போய் நாங்க ஃபிட் பண்ணி டெமோ பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி பில் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கேஷ் கொடுத்தா போதும்.
ஓகே, என்னென்ன ப்ரைஸ் என்ன சைஸ் பார்த்துலாங்களா?
ஆமா,
வா மக்களே வீடியோக்கு போகலாம்.
நான் ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி ஃபோருங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுங்க, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
ஆமா, இது ஆண்ட்ராய்டு கிடையாது, நார்மல் ஹெச்டி டிவி தான் இது.
ஓகேங்க. So C C T V camera,
ஆச்சுங்களா? C C C C camera பண்ணலாம், மானிட்டரா யூஸ் பண்ணலாம், டிவியா யூஸ் பண்ணலாம்.
computer use பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா?
ஓகே ஓகே.
இது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அடுத்தது வந்து இது முப்பத்தி ரெண்டுங்க.
முப்பத்தி ரெண்டு
முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வந்து ஆண்ட்ராய்டு டிவி.
Android T V I P S panel four K display வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன் நான்.
வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமா, மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத பிரைஸ்க்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்துட்டு இருக்கேன். மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத பிரைஸ் ஆண்ட்ராய்டு டிவிங்க.
சூப்பர்.
இது வைஃபை கனெக்ட் பண்ணலாம், மொபைல் கனெக்ட் பண்ணலாம், YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கும். இதோட விலை வந்து வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
இது வந்து ஒரே வேரியன்ட் இருக்கா, நிறைய வேரியன்ட் இருக்காண்ணா?
இதுல வந்து நம்மள நாலு மாடல்ஸ் இருக்கு, நாலு அஞ்சு மாடல்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க
அவங்க கால் பண்ணாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லுவேன். இதுல நம்மள்ட்ட வந்து ஃப்ரேம் மாடல் இருக்கு, ஃபோர் கே டிவி இருக்கு, டூ ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபி இருக்கு, ஒன் ஜிபி எயிட் ஜிபி இருக்கு.
ஓகேண்ணா.
நிறைய மாடல்ஸ், நாலு மாடல்ஸ் இதுல இருக்கு நம்மகிட்ட.
நல்லா கிளாரிட்டியாக இருக்குங்க.
நல்லா கிளாரிட்டியா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நாற்பத்தி மூணு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆண்ட்ராய்ட் டிவி இதெல்லாம் இதுல வந்து எல்லாமே உங்களுக்கு YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கும். மொபைல் கனெக்ட் பண்ணலாம், மொபைலோட வைஃபை கனெக்ட் பண்ணலாம், பென்ட்ரைவ் போடலாம், எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இதுல வெறும் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா இதோட பிரைஸ். தமிழ்நாட்டுல இந்தியாவில யாருமே கொடுக்க முடியாது. Android T V full and full option இருக்க டிவி வந்து வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு.
சூப்பர். வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல வந்து நம்மளோட நாலு மாடல்ஸ் இருக்குங்க. இது வந்து ஸ்டார்டிங் மாடல் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இதுல நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கு. அவங்க கால் பண்ணாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன். இதுல நிறைய மாடல் ஃபோர் கே டிவி இருக்கு, வாய்ஸ் ரிமோட் இருக்கு, வெப்ஓஎஸ் இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. அவங்க கால் பண்ணிட்டோம் இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டோம் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் பதிமூணாயிரத்தி.
ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு. அதுவும் ஆண்ட்ராய்டு, நார்மல் கிடையாது, ஆண்ட்ராய்டு டிவி.
செம்மையாக இருக்குது டிஸ்பிளே. இன்னும் அடுத்து என்ன செம்மையாக இருக்குது, பெரிய டிவி இருக்க மாட்டேங்குண்ணா.
ஆனா அடுத்து இது வந்து ஐம்பதுனா இது ஐம்பது வந்து Android T V full and full எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஐம்பது இன்ச்சுங்க. சூப்பருங்க.
இதுல வந்து YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கு.
செம்ம ஷார்ப்பாக இருக்குங்க.
இதுலயே வந்து ஒரு மொபைல் கனெக்ட், மொபைலோட வைஃபை கனெக்ட் பண்ணலாம், பென்ட்ரைவ் போடலாம், எல்லா ஆப்ஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு டிவி வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத பிரைஸ் ஆண்ட்ராய்டு டிவி நான் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சூப்பர்.
இதுலயும் நம்மளோட நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கு. அவங்க கால் பண்ணாலும் வாட்ஸ்அப்ல போ மெசேஜ் பண்ணாலும் அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன். ஃபுல் ஹெச்டி இருக்கு, இதுல ஃபோர் கே இருக்கு, வெப்ஓஎஸ் இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கு, நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு நம்மள்ட்ட. அவங்க கால் பண்ணிட்டோம் இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டோம் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ஆண்ட்ராய்டு டிவி யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் நான் கொடுக்குறேன். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐம்பது இன்ச்சு.
ஐம்பது இன்ச்.
அண்ணா இப்போ ஐம்பது பார்த்தீங்கன்னா அடுத்து இதை விட பெருசாக இருக்குண்ணா, ஐம்பத்தஞ்சுங்க.
ஆனா இது ஐம்பத்தஞ்சுனா இது இது வந்து இதுவுமே Android T V full and full எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல.
ஓகேண்ணா.
இதுல நம்மளோட YouTube, Netflix, Hotstar, Prime Video எல்லாமே இருக்கு. மொபைல் கனெக்ட் பண்ணலாம், மொபைலோட வைஃபை கனெக்ட் பண்ணலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குங்க இதுல. இது I P S panel four K display.
செம்ம
இது இதோட விலை வந்து வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாங்க. இது Android T V full and full எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கிற டிவி இது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
வெறும் இருபத்தேழாயிரம் ரூபா.
தமிழ்நாட்டுல மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத பிரைஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
கிராப்ஸ்லாம் அப்படி கிளியராக தெரியுதுங்கண்ணா.
ஆமாங்க, இது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
செம்ம ஷார்ப்பாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு இன்ச்சு.
ஐம்பத்தஞ்சு இன்ச் எவ்வளோ விலை எவ்வளோண்ணா?
இதோட விலை வந்து வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாங்க. எல்லா ஆப்ஷன்ஸ் ஏ டு Z எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும் இது.
ஓகே மக்களே, நம்மளுடைய மகாலட்சுமி என்டர்பிரைஸ்ல இருபத்தி நாலு இன்ச்லேருந்து ஐம்பத்தஞ்சு இன்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லுமே தரமான எல்இடி டிவிங்க ஹோல்சேல் ப்ரைஸ்ல உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டிவி வேணுச்சுன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்து நம்பர் கால் பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கே டிவி வந்துருங்க. ஸோ வேற என்ன வெயிட் பண்ணுங்க, உடனே கால் பண்ணுங்க, அழகான டிவி உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஸோ நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.